ஆரம்பிக்கலாங்களா?
யா, ஒரே ஒரு ஓட்டை போட்டு விடுங்க விவசாயிக்கு. பாவம் யா, பாவம், விஷம் குடிச்சு சாகிற நிலைமைக்கு தள்ளிட்டிய.
டேய், என்கிட்டயே டகாட்டி வேலை பண்றேனே.
டேய், என்னடா பிச்சை எடுக்கிற?
என்கிட்ட கொடு, ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் பிளீஸ்.
எப்படியா நம்புறது?
என்னடா
ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரி, இந்த சங்கர் படம் அர்ஜுன் நடிச்ச மாதிரி ஒரு நாள் கொடு.
இந்த ஜில்ஜிலிப்பா வேலைலாம் காம்பவுண்டுக்கு வெளியில வச்சு.
ஆதி புருஷ் என்று ஒரு படம், அவர் பிரபாஸ் அவர்கள் நடிச்சது.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அது ராமாயணத்துல வருகிற ஒரு கதை.
எனக்கு கதை கேட்கறதுனா உசுறு.
அதுல அனுமாருக்கு வேடம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் பார்த்து தொலைக்கல.
நான் பார்க்கல. நல்லதா போச்சுப்பா. சத்தியமா நான் பார்க்கல. பாக்கல போங்கடா. அதை ஏன்டா கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அதுல அவங்க சொல்றாங்க,
எவிங்க அவங்க இந்த நிக்கிறாங்கல்ல,
படம் பார்க்க வருகிறவர்கள் ஒரே ஒரு இடத்தை மட்டும் காலி இடமாக வைங்கள், அனுமார் உட்கார்ந்து படம் பார்க்க வருவார் என்று. அதுல என்ன பாருங்க, நம்ம ஆளுங்க எவ்வளவு இரக்க உள்ளம் உள்ளவங்க, எல்லா இருக்கையும் அனுமாருக்கு விட்டுட்டு போயிட்டாங்க.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா.
அது கேட்டா அனுமாருக்கு விட்டுட்டோம்ட்டாங்க. ஒருத்தனும் பார்க்கல.
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா?
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
எந்த கொம்பாதி கொம்பனு விட்டு கொடுக்க முடியாது.
வேணாம்டா, தப்பு பண்ற.
தேவையில்லாத வேலைய பனையேறி கல்ல இறக்கிறவனை கைது செய்தவா.
இந்த பாரு, நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது.
6 மாசம்தான். ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும்.
டேய் படுவா, சத்தம் கித்தம் போட்டா உரிச்சு போடுவேன்.
வச்சு செஞ்சு விட்டுருவேன், பூராத்தை வச்சு செஞ்சு விட்டுருவேன்.
ஓ சாமி, வேற ஏய் கூட்டு.
இந்த சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது பூரா. இது விவசாயம். இத வந்து கல்லுங்க மது இதெல்லாம் சொல்லக்கூடாது. கல்லு விஷம் என்றால் அப்ப டாஸ்மார்க் இருக்கிற சரக்கு என்ன மிளகு ரசமா? எனக்கு யாரும் வழிகாட்டவோ அறிவுறுத்தவோ எனக்கு அவசியம் இல்லை. எனக்கு சொந்தமா மூளை இருக்கு,
வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்,
இருக்கு, சிந்திக்கிற ஆற்றல் இருக்கு.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பையெல்லாம் அதை எடுத்து போய் குழம்பு வைக்கிறான்.
கல் உணவின் ஒரு பகுதி, அது மதுவல்லன் தான் அரசியல் சாசனமே சொல்லும்.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள், ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க?
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்
சொல்லவே இல்ல.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.